மாணவிகளே, இந்த பாடத்தினுடைய இறுதி தலைப்பு எக்ஸ் மற்றும் ஒய் கோட்பாட்டின் வேறுபாடுகள். எக்ஸ் கோட்பாட்டிற்கும் ஒய் கோட்பாட்டிற்கும் உள்ள வேறுபாடு. இந்த எக்ஸ் ஒய் கோட்பாட்டை சொன்னவங்க யார்? டக்ளஸ் மெக்ரகர். அதை தான் ஷார்ட்டாக முடிக்கும், மெக்ரகரின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே, சரி, இப்போ பாரு, இந்த டக்ளஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எக்ஸ் கோட்பாட்டையும் ஒய் கோட்பாட்டையும் நம்ம வந்து 4 கருத்தாக பிரித்ததில் இருந்து அதை வேறுபடுத்தி எழுதுகிறோம் பாரு. எக்ஸ் கோட்பாடு பணி தவிர்த்தல், பணி தவிர்த்தல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த எக்ஸ் கோட்பாட்டு மக்கள், பணியாளர்கள், பணியை வெறுக்கக்கூடிய நபர்கள், அதான் அதனை தவிர்க்காங்க. பணி செய்ய அந்த வேலை செய்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. எனவே அந்த வேலையை என்ன செய்கிறாங்க? தவிர்க்கிறாங்க, பணியை தவிர்த்தல். ஆனால் ஒய் கோட்பாடை பாருமா, பணி வந்து இயல்பானது, பணி இயல்பானது. அவங்களுக்கு வந்து சொல்லி ஃபஸ்ட் பாயிண்ட்லேயே படித்தோம், விளையாட்டு போல் அவங்க பணியை செய்து முடிப்பாங்க. ஓகே, பணியை தவிர்த்தல், பணி இயல்பானது. அந்த கோட்பாடு ஹெட்டிங்கை மாத்திராத ஃபஸ்ட் எக்ஸ் கோட்பாடு, ஏன்னா அவங்க புக்லேயே ஒரு டேபிள் இருக்கலாம் தப்பு நம்ம கூட சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்து செகண்ட் பாயிண்ட்டை பாரு, எக்ஸ் கோட்பாடு கட்டுப்படுத்த வேண்டும். காரணம் என்ன? அவங்க பணி செய்ய விரும்பாதவங்க. எனவே எந்த முயற்சியும் அவங்க எடுக்க மாட்டாங்க, அவங்கள கட்டுப்படுத்தி தான் வேலை செய்ய வைக்க வேண்டும். ஆனால் ஒய் கோட்பாட்டாளர்களுக்கு சுய வழிகாட்டல், சுய வழிகாட்டல் அவங்களுக்கு வந்து அவங்களாகவே என்ன செய்வாங்கன்னு சொன்னால், வழி தனங்களுக்கு கீழே உள்ளவங்களெல்லாம் என்ன செய்வாங்கன்னா முயற்சி எடுத்து தாங்களாகவே ஒரு முயற்சி எடுத்து வேலை செய்யக்கூடிய நபர்கள், அவங்கள கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவது பாயிண்ட்டு, எக்ஸ் கோட்பாட்டாளர்களை பொறுப்பை தவிர்ப்பவர்கள், பொறுப்பை என்ன செய்வாங்கன்னா ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஆனால் ஒய் கோட்பாட்டு மக்கள் பொறுப்பை நாடுபவர்கள். நமக்கு நல்ல லீடர்ஷிப் தரமாட்டாங்களா, பதவி உயர்வு தரமாட்டாங்களா, துறை மேலாளராக தரமாட்டாங்களான்னு ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய அந்தஸ்தையும் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதற்காக முன் வரக்கூடிய நபர்கள். நான்காவது பாயிண்ட் பாரு, பாதுகாப்பை நாடுவார்கள். ஏன் பாதுகாப்பை நாடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அங்கே கட்டுப்பாடு இருக்குது இல்லையா? அப்போ அந்த உயர் அதிகாரியால் எடுக்கப்படும் அறிவுறுத்தலுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அஞ்சு இருப்பாங்க, தங்களுக்கு ஒரு பாதுகாப்பை விரும்புகிறாங்க. இங்கே வந்து பொறுத்த அளவில் அவங்களுக்கு பாதுகாப்பு கட்டாயம் இருக்கும். ஏன்னா நல்ல முடிவாக தான் அவங்க பரவலாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எனவே அதிகாரம் கூட பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து நம்ம வந்து ஐந்தாவது பாயிண்டாக, மக்கள் தன் முனைப்புடன் இருப்பதால் நிறுவன இலக்குகளிலிருந்து மாறுபட்டுள்ளனர். அவங்களுடைய விருப்பத்துக்கு இருப்பாங்க, ஏன்னா பணியை வெறுக்கிறாங்க. எனவே நிறுவன நோக்கத்திற்கேற்ப பணி செய்ய மாட்டாங்க. இது வந்து அவங்களுக்கு ஆர்வத்துடன் இருக்கனால நிறுவன நோக்கங்கள், நிறுவன கொள்கைகளை நிறைவேற்றுவதில் ஆர்வமுடையவர்களாக காணப்படுகின்றனர். அடுத்து நோக்கங்களுக்கான அர்ப்பணிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அர்ப்பணிப்பு எங்கே கிடையாதுன்னா அந்த பணியாளர்களிடையே அந்த அர்ப்பணிப்பு என்பதை நம்ம என்ன செய்ய முடியாது, எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒய் கோட்பாட்டு பணியாளர்கள் மிகுந்த அர்ப்பணிப்போடு தங்களுடைய பணியை நிறைவேற்றுறாங்கன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்து பாரு, தண்டனையுடன் தொடர்பை செயலாக்கும். இங்கே ஏற்கனவே அவங்க பணியை என்ன செய்யணும்னா செய்ய விரும்ப மாட்டாங்க. எனவே தண்டனையுடன் செயலாற்றுறாங்க. எனவே இங்கே ஒரு எதிர்மறை அணுகுமுறை, எதிர் அணுகுமுறையை பின்பற்றுறோம். ஆனால் ஒய் கோட்பாளருக்கு வெகுமதி நேர்மறை அணுகுமுறை. சரியா? இதை நீ வந்து இப்படி ஷார்ட்டாக கூட எழுதிக்கமா. இங்கே வந்து எதிர்மறை அணுகுமுறை பயன்படுத்தப்படுகிறது. ஒய் கோட்பாட்டாளர்களுக்கு என்ன சொன்னால் நேர்மறை அணுகுமுறை பயன்படுத்தப்படுகிறது. ஓகே, அடுத்து லாஸ்ட் பாயிண்ட்டு, இந்த மக்களிடம் படைப்பாற்றல் திறன் மிகவும் குறைவு. எக்ஸ் கோட்பாட்டாளர்களுக்கு படைப்பாற்றல் திறன் மிகவும் குறைவு. ஒய் கோட்பாட்டாளருக்கு படைப்பாற்றல் திறன் அதிகமாக இருக்கும். அவங்களே புதிய புதிய கருத்துக்களை என்ன செய்வாங்கன்னா புதிய புதிய ஒன்றை உருவாக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள். மாணவிகளை இதை அப்படியே மனப்பாடம் பண்ணி படிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் எழுதி காட்டு, உன்னுடைய பேரண்ட்டை எழுதி காட்டு. ஏன்னு கேட்டோன்னா ஹெட்டிங்கையும் இந்த கருத்தையும் நீ மாற்றி மாற்றி தான் ஆனுவல் வர எழுதுறீங்க. எப்போவும் கட் பண்ணி சும்மா 3 மார்க் ஆவரேஜாக போட்டு கொடுக்க வேண்டிய இருக்குது வேல்யூஷனில். மாணவிகளை கவனமாக படி, எக்ஸ் கோட்பாடு ஒய் கோட்பாடுன்னு படி, ஹெட்டிங்கை நீ கட்டாயம் நீ எழுதி பார்த்து படி. ஓகே மாணவிகளே, நம்மளுடைய அக்டோபர் மாதம் வரை நம்ம போர்ஷன் கரெக்டாக கவர் பண்ணியிருக்கிறோம். இன்னும் உன்னுடைய பாடத்தை பாரு, உனக்கு கொடுக்கப்பட்ட பாடம் 10 பாடம், 8 பாடம் நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் 2 பாடம் நவம்பர் போர்ஷன். ஓகே, அந்த நவம்பரில் நானும் 10ஆம் தேதிக்குள்ளே முடிச்சுட்டு உனக்கு ரிவிஷன் தான் உனக்கு விஜயா மிஸ்ஸு கொஸ்டின் போட்டு விட சொல்லியிருக்கிறேன். ஓகே, விஜயா மிஸ்ன்ட்ட நான் முக்கியமான கொஸ்டினை கொடுத்துருக்கேன், அவங்க போட்டு விடுவாங்க, எழுதி அவங்க போட்டு விட்ருவாங்க. சரியா, நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன், அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு நாளும் டேட் வைஸாக அவங்க கொடுக்குற டேபிளர் காலம்படி தயவு செய்து நீ ஓஎம் தரவு பண்ணி படிச்சிரு. கிளாஸ் என்னைக்கு ஓப்பன் பண்ணாலும் கிளாஸ்லாம் ஃபுல் டைம் அக்கௌண்டன்சி தான். ஓகே, ஸோ நீ வந்து என்ன செய்கிறன்னு சொன்னால் ஓஎம் நீ கம்ப்ளீட் பண்ணி எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கலாம். இப்போவுமே நீ 8 பாடம் நடத்துறதுனால உன்னுடைய எக்ஸாமை நீ ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீ என்ன செய்யணும், திறன் பெற்ற பிள்ளையாக படிச்சிருக்கணும். ஓகே, ஒரு நீ இப்போ நம்ம படித்தபடி மெக்ரகரனுடைய கோட்பாட்டின்படி நீ வந்து எந்த கோட்பாடாக இருக்க விரும்புகிற, எக்ஸா ஒய்யான்னு நீனே டிசைட் பண்ணிக்க. நல்ல பிள்ளைங்களா ஒய் கோட்பாட்டை கடைபிடிச்சி ஆர்வமுள்ளவங்களா எந்த கட்டுப்படுத்தலும் இல்லாமல் நேர்மறை அணுகுமுறையோடு தன்னார்வத்தோடு செயலாற்ற உன்னை வாழ்த்துக்கிறேன். நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிமா. Okay, thank you.